பெட்ரோல் பங்க் நடத்தினால் மாசத்துக்கு 11 லட்சம் வருமா? என்னது, இவ்வளவு வருமானமா? வாங்க பார்க்கலாம். இப்பெல்லாம் தனியா தொழில் தொடங்கணும்னு பலருக்கும் ஆசை. அதுல பெட்ரோல் பங்க் ஒரு சூப்பரான சாய்ஸ். பெட்ரோல் டீசல் விலை மாறாதிருந்தாலும் இதுல லாபம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. டெல்லியில ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 4 ரூபாய் 97 பைசா, டீசலுக்கு 3 ரூபாய் 2 பைசா கமிஷனா கிடைக்குதாம். ஆனா இதுல ஊழியர் சம்பளம், கரண்ட் பில், பராமரிப்புன்னு செலவுகள் இருக்கு. கடைசியா ஒரு லிட்டருக்கு 1 ரூபாய் முதல் 1.5 ரூபாய் வரை லாபமா நிக்குதாம். நம்ம ஊர்லயும் இதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. ஒரு நாளைக்கு 5000 லிட்டர் பெட்ரோல் வித்தீங்கன்னா 21,950 ரூபாய் வருமானம் வரும். அதே அளவு டீசல் வித்தீங்கன்னா 15,100 ரூபாய் வருமாம். ரெண்டையும் சேர்த்தா ஒரு நாளைக்கு 37,000 ரூபாய் வருமானம் வரும். மாசத்துக்கு 11,10,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் வர வாய்ப்பிருக்கு. ஆனா இது எல்லாமே நீங்க எந்த ஊர்ல பெட்ரோல் பங்க் போடுறீங்க, எவ்வளவு விற்பனை ஆகுதுங்கிறத பொறுத்தது. செலவுகளை பத்தி பேசணும்னா 10 ஊழியர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம், வாடகை, பராமரிப்புன்னு 5 முதல் 7 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். இது போக போனஸ், சின்ன சின்ன கடைகள் மூலமா கூடுதல் வருமானமும் வரும். பெட்ரோல் டீசலுக்கு மத்திய மாநில அரசு வரிகள் வேற இருக்கு. ஆனா சரியான திட்டமிடலோட பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சா நிச்சயம் நல்ல வருமானம் பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெட்ரோல் பங்க் தொழில் லாபகரமானதா? கமெண்ட்ல சொல்லுங்க.